மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சைவ நெறி என்ற பாடப்பிரிப்பில் 10வது பாடத்தில் இருக்கிறோம். 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தம் என்பது எங்களுடைய சைவ மரபிலே நாங்கள் வைணவ சமயம் என்று ஒரு சமயம் இருந்திருக்கிறது. அந்த வைணவ சமயம் வந்து திருமாலை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடுகின்ற ஒரு சமயமாக இருந்திருக்கின்றது. சைவ சமயம், வைணவ சமயம் என்று இந்த இரண்டு சமயங்களும் எங்களுடைய இந்து மதத்துக்குள்ளே அடங்குகின்ற சமயங்கள் தான். அந்த வகையிலே இந்த 4000 பிரபந்தை ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். எங்களுடைய சமய குரவர்கள் எவ்வாறு திருமுறைகளை பாடினார்களோ அதே மாதிரி இந்த ஆழ்வார்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் திருமாலை கொண்டு, திருமாலை முழுமுதற் கடவுளாக கொண்டு பிரபந்தங்களை இயற்றியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் இயற்றிய அந்த பாடல்களின் தொகுப்பு தான் 4000 பிரபந்தம் என்று சொல்லப்படுகின்றன. அருமையான பாடல்கள், எங்களுடைய சைவ நாயன்மார்கள் பாடியது மாதிரியான அந்த பாடல்கள் அங்கே இருக்கின்றன. ஆகவே அவை திருமாலை பற்றி, திருமாலுடைய புகழை பற்றி பாடுகின்ற பாடல்களாக அமைகின்றது. அதை 4000 பிரபந்தம் என்று சொல்லுவார்கள். ஆகவே செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வெங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும், அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து நின் பவளவாய் காண்பேரே. குலசேகர ஆழ்வார் பாடியிருக்கிறார். ஆழ்வார்கள் பலர். சைவ மரபிலே சிவனடியார்களாலே அருளப்பட்ட தேவாரம் திருவாசகம் முதலான அருட்பாக்களின் தொகுப்பு திருமுறை எனப்படுவது போல நாங்கள் திருமுறைகள் என்று சொல்லுகிறோம். தேவாரம் திருவாசகம் இவற்றை நாங்கள் திருமுறைகள் என்று வகுக்கிறோம். வைணவ மரபிலே திருமால் அடியார்களான ஆழ்வார்களால் அருளப்பட்ட திருப்பாடல்களில் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். இப்படி இந்த ஆழ்வார்களுடைய தொகுப்பு, ஆழ்வார்கள் பாடிய பாடல்களுடைய தொகுப்பை 4000 திவ்ய பிரபந்தம் என்று சொல்லப்படுகின்றது. இங்கே திருமால் இங்கே பள்ளி கொண்டிருக்கின்ற, இங்கே பாருங்கள், இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. திவ்யம் என்றால் தெய்வத்தன்மை என்று பொருள். திவ்யம் தெய்வத்தன்மை. பிரபந்தம் என்றால் நன்கு கட்டப்பட்டது என்று பொருள். நன்கு கட்டமைக்கப்பட்ட இலக்கியங்களை குறிப்பதாக இச்சொல் வழங்குகிறது.
4000 எண்ணிக்கை உடைய தெய்வத்தன்மை வாய்ந்த பாடல்களின் தொகுப்பு என்ற பொருளேயே 4000 திவ்ய பிரபந்தம் என்று அமையப்பெறுகிறது. 4000 பாடல்கள் அதிலே இருக்கிறது. இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தினுள் அடங்கும் பாடல்கள் ஆழ்வார்கள், ஆழ்வாள் பெருமக்கள் திருமாலிடம் கொண்ட பக்தியின் வெளிப்பாடாய் அமைந்தது. எப்படி இறைவனிடம் இந்த நாயன்மார்கள் எவ்வாறு பக்தி வெளிப்பாட்டை காட்டினார்களோ அதே மாதிரி தான் இது. மெய்ஞானம் பயப்பரம், அதனாலே வைணவர்கள் அவற்றை வேதங்களுக்கு நிகரானவையாக போற்றுகிறார். வேதங்களுக்கு நிகரானவையாக. திராவிட வேதம் தமிழ் வேதம் என்று போற்றுகிறார். திராவிட வேதம் தமிழ் வேதம் என்று போற்றுகிறார். வைணவ திருமுறைகளை, அதாவது சைவ திருமுறையை நம்பியான் நம்பி தொகுத்தது போல நாதமுனிவர்களால் இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்திருக்கிறார். எங்களுடைய சைவ திருமுறைகள் தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி என்பது போல நாதமுனி என்பவர் 4000 பிரபந்தங்களை தொகுத்திருக்கிறார். சைவ திருமுறைகள் அடங்கும் திருப்பாடல்கள் 27 சிவனடியார்களால் அருளப்பட்டவை. 27 சிவனடியார்களால் அருளப்பட்டவையாக சொல்லப்படுகின்றன. 4000 திவ்ய பிரபந்தத்தில் அடங்கும் அருட்பாடல்களுடைய ஆழ்வார்கள் எண்ணிக்கை 12. அங்கே 27, இங்கே 12 ஆழ்வார்கள். திருமாலின் திவ்ய குணங்களில் ஆழ்ந்து ஈடுபட்டவர்களாக ஆதலால் அத்திருமால் அடியார்கள் ஆழ்வார்கள் எனப்பட்டார். ஆளப்பட்டவர்கள் ஆழ்வார்கள், ஆளப்பட்டவர்கள் ஆழ்வார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆழ்வார்கள் 12 பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்னும் மூவரும் முதல் ஆழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறார். இவர்களை முதல் ஆழ்வார்கள். ஏனைய ஆழ்வார்களை விட இவர்கள் காலத்தால் முற்பட்டவர், அதனால் இதை முதல் ஆழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறார். அடுத்தது திருப்பண்ணாழ்வார் பாணர் குலத்தது. உண்மையான இறைபக்தியினாலே முனிவர்களாலும் தொழப்பெறும் நிலைக்கு உயர்ந்தார். திருமாலிசை ஆழ்வார் திருமாலிசை என்ற தலத்திலே பிறந்தவர். பேயாழ்வார் சீடராகி திருமால் புகழ் பாடியவர் என்று சொல்லப்படுகிறார். பெரியாழ்வார் வேதியர் குலத்தவராய் உதித்து திருமாலுக்கு பூமாலை பாமாலை முதலியவற்றை திருப்படிகளாக கொண்டொழுகியவர் ஆவர். பெரியாழ்வாரது வளர்ப்பு மகளான ஆண்டாள், பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள் என்று சொல்லப்படுகிற ஆண்டாள் நாச்சியார் திருமால் மேல் கொண்ட தீராத காதலை தீந்தமிழ் பாடல்களாலே வெளிப்படுத்தினார். சூடி கொடுத்த சுடற்கொடி என்று போற்றப்படுபவர் இந்த ஆண்டாள். அடுத்தது திருமங்கை ஆழ்வார் சோழ தேசத்தில் அடங்கிய ஆரிநாடு என்ற குறுநிலத்தின் மன்னராக விளங்கியவர். தமது கவித்தரத்தாலே நாளிகவி பெருமாள் என்று புகழ்ந்துரைக்கப் பெறுவார். அடுத்தது தொண்டரடி பொடியாழ்வார், தொண்டர்தம் அடியார் பணிவதியே மேலான வழிபாடாக கொண்டு ஒழித்தார். அடுத்தது குலசேகர ஆழ்வார், சேர அரசர் குலத்திலே உதித்தவர். ராமபுராணத்தில் ஆறா காதல் கொண்டு அருட்பாடுகளை பாடியவர். ஆழ்வார்கள் மிகுந்த மதிப்பு பெறுவர் நம் ஆழ்வார் என்று சொல்லப்படுவார். திருமால் மீது மிகுந்த விருப்பத்துக்குரியவர், ஆதலால் அவர் நம்மாழ்வார் எனப்பட்டார். ஏனைய ஆழ்வார்கள் யாவரும் அவயவங்களாக அவரது அவயவியாக போற்றப்படுகின்றார். இவர் அவயவியாக போற்றப்படுகிறார். அவர்கள் அவயவங்களாக, இவர் அவயவியாக. அதாவது ஏனைய 11 ஆழ்வார்கள் உடலாகவும் நம் ஆழ்வார் அந்த உடலில் உள்ளின்று இயக்கும் உயிராக சொல்வார். அவர் உயிராகவும் இவர் உடலாகவும். அடுத்தது மதுரகவி ஆழ்வார். அத்தகைய நம்மாழ்வையே திருமாலாக கருதி பாடிய பரவியவர் மதுரகவி ஆழ்வார். இத்தகு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களை அருள் செயல்களை என்றும் போற்றுவது வைணவ மரபு. இதுதான் நாங்கள் சொல்லப்பட்ட இந்த 4000 பிரபந்தத்தை பாடிய ஆழ்வார்கள் பற்றி சொல்லப்படுவது. 4000 பிரபந்த தொகுப்பானது 4 பகுதிகளாக ஆயிரங்களாக வகுக்கப்பட்டிருக்கு. 4 தொகுதிகளாக. அந்த பகுதிகள் முறையில் முதலாயிரம், 2000, 3000, மூன்றாம் ஆயிரம், நான்காம் ஆயிரம் என்று சொல்லப்படுகிறது. முதலாயிரம் இதிலே அடங்குவர் யாவர் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அதாவது நூற்பெயர் திருப்பல்லாண்டு பாடியிருக்கிறார்கள். பெரியாழ்வார் திருமொழி, இவ்வளவும் பெரியாழ்வார் என்று பாடியது. திருப்பல்லாண்டு மற்ற பெரியாழ்வார் திருமொழி, இது பெரியாழ்வார் பாடியது. திருப்பாவை நாச்சியார் திருமொழி ஆண்டாள், திருப்பாவை நாச்சியார் திருமொழி ரெண்டும் ஆண்டாள் பாடியது. திருமால் திருமொழி குலசேகர ஆழ்வாரால் பாடப்பட்டது. திருச்சந்த விருத்தம் திருமாலிசை ஆழ்வார். திருமாலை மற்ற திருப்பள்ளி எழுச்சி இந்த ரெண்டும் தொண்டரடி பொடியாழ்வார். அமலனாதிபிரான் திருப்பண்ணாழ்வார். கண்ணிநுண் சிறுதாம்பு மதுரை ஆழ்வார். இவ்வளவும் முதல் ஆயிரத்துக்களை அடங்குது. இரண்டாவது ஆயிரம் பெரிய திருமொழி என்று சொல்லப்படுகின்றது. பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம் மற்ற திருநெடுந்தாண்டகம் இவ்வளவும் பாடிய திருமங்கை ஆழ்வார். இது 2000 என்று சொல்லப்படுகின்றது.
மூன்றாம் ஆயிரம் முதல் திருவந்தாதி பொய்கையாழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார், மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார், நான்முகன் திருவந்தாதி திருமழிசை ஆழ்வார், திருவிருத்தல் நம்மாழ்வார், திருவாச்சியம் நம்மாழ்வார், பெரிய திருவந்தாதி நம்மாழ்வார், திருவெற்றுவழுக்குற்றி இருக்கை திருமங்கை ஆழ்வார், மற்ற சிறிய திருமடல் திருமங்கை ஆழ்வார். இது மூன்றாவது ஆயிரத்துக்களே அடங்குது. அடுத்தது நான்காவது ஆயிரத்துக்களை நூற்பெயர் திருவாய்மொழி, இது நம்மாழ்வார் பாடிய. இப்படி 4 ஆயிரங்கள் சேர்ந்தது 4000 திவ்ய பிரபந்தம் சொல்லப்படுகிறது. இந்த 4000 பிரபந்தத்தில் ஆழ்வார்களின் பிரபந்தங்கள் அவர்களது கால வரிசைப்படி அமையப்படவில்லை. பெரியாழ்வார் திருப்பண்டானுடன் தொடங்கி நம்மாழ்வாரின் திருவாய்மொழியோடு நிறைவேறும் ஒன்றை அவதானிக்கக்கூடியது. பெரியாழ்வாருடைய திருப்பண்டாளனோடு தொடங்கி நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியோடு முடிவதாக சொல்லப்படுகின்றது. இனி நாங்கள் பயிற்சிக்கு போவோம். 4000 பிரபந்தம் என்ற தொடரின் பொருள் யாது? உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். 4000 பாடல்களுடைய தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். 4000 பாடல்கள் அருட்பாட்களுடைய ஒரு கட்டுத்தான் தொகுப்பு திவ்ய பிரபந்தம். திவ்ய பிரபந்தம் என்றது கட்டு. 4000 திவ்ய பிரபந்தத்தில் பாசுரங்களை அருளிய ஆழ்வார்கள் எத்தனை பேர், அவற்றை தொகுத்தவர்கள் யார்? 12 பேர் என்று சொல்லப்படுகின்றது. அவற்றை தொகுத்தவர் நாதமுனிவர். முதல் ஆழ்வார்கள் என்று குறிப்பிடப்படுவோர் ஆவர். முதலிலே குறிப்பிடப்படுவோர் முதல் ஆழ்வார்கள், அதாவது முதல் ஆயிரம் ஆழ்வார். நம்மாழ்வாருடைய சிறப்பு, நம்மாழ்வார் சிறப்பானவராக கருதப்படுகின்றார். அவர் திருமாலை குறித்து பாடிய பாடல்களால். நம்மாழ்வாரை திருமழிசை ஆழ்வார் அவர் தெய்வமாக கருதி பாடியிருக்கிறதாக சொல்லப்படுகின்றார். இப்படி இந்த ஆழ்வார்கள் பற்றிய பயிற்சி வினாக்கள் நீங்கள் செய்து பார்க்கலாம். 4000 பிரபந்தத்திலிருந்து விரும்பிய 3 பாசுரங்களை தெரிந்து காட்சிப்படுத்துங்கள். இது 4000 பிரபந்தம் பற்றிய இது நாங்கள் சென்ற வகுப்பிலே பார்த்தோம். அதனால் மேலோகமாக நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுது திருமங்கை மங்கையர்க்கரசியார் என்ற பகுதியை பார்ப்போம். மங்கையர்க்கரசியார் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அடியார்கள், அதாவது சிவனடியார்களில் 63 நாயன்மார்கள் என்று சொல்லப்படுகின்ற சிவனடியார்கள் மங்கையர்க்கரசியார் சிறப்பான ஒரு பெண் அடியார்களில் ஒருவர். அவர் சைவ சமயத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட ஒருவராக கருதப்படுகிறார். அதனால் அவருடைய பெயர் அங்கே அதாவது எங்களுடைய திருப்பாடல்களிலே இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது ஞானசம்பந்தருடைய பாடல்களில் மங்கையர்க்கரசி வளர்வோம் பாவையர் என்று சொல்லப்படுகின்றது. சைவ சமயத்தின் வளர்ச்சிக்காக அருந்தொன்றாற்றியவர்கள் பலர். அவர்கள் பெரும்பாலான ஆண்களாயினும் பெண்களாயினும் என பெண்களும் அடங்குவார்கள், ஆண்களும் அடங்குகிறார்கள், பெண்களும் அடங்குகிறார்கள். அவர்கள் பணிக்கு உறுதுணையாக வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் சில பெண்ணடியார்கள் மிகுந்த ஆளுமையோடு முன்னணியிலே நின்று பணியாற்றி இருக்கிறார். காரைக்கால் அம்மையார், திலகவதியார், மங்கையர்க்கரசியார் முதலானவர் இத்தகையோர் முன்னணியிலே நின்று பெரும் பணி ஆற்றியிருக்கிறார்கள். காரைக்கால் அம்மையார் பதியம் பாடும் மரபின் முன்னோடி என்று போற்றப்படுகிறார். அவர்தான் முதல் முதலாக இந்த பதிகங்களை பாடுகின்ற முன்னோடியாக கருதப்படுகிறார். சமண சமயம் சார்ந்த மர்ணீக்கியாரை மீளவும் சைவ மார்க்கத்துக்கு கொண்டு வருவது முன்னின்று உழைத்த திலகவதியார். திலகவதியார் அவரை சமண சமயத்திலிருந்து மீட்டு சைவனாக ஆற்றுவதில் அவர் பெரும் பங்கு ஆற்றியிருக்கிறார். இவர் இல்லையே நாவுக்கரசர் இல்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு அவரது மனம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இவ்வாறு சைவன் நலிந்திருந்த நிலையில் இருந்த அந்த தமிழ்நாட்டு மீளவும் வேதநெறி தலைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க யாது செய்ய வேண்டும் என்று அறிந்து அரும்பணியாற்றியவர் மங்கையர்க்கரசியார். அவரது வரலாற்றை ஆளுமையை நாங்கள் அறிந்து கொள்வோம். அவரை பற்றிய செய்தி தான் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். சோழவள நாட்டிலே மணிமணி சோழன் அரசாண்டு வருகிறான். அவன் சிறந்த சிவபக்தி வாய்ந்தவன். அவன் செய்த புண்ணியத்தின் பயனாய் மங்கையர்க்கரசியார் அவனுக்கு மகளாக பிறந்தார். மங்கையர்க்கரசியார் இளமையிலே சகல கலைகளையும் கற்று அறிவு ஒழுக்கங்களிலே சிறந்து விளங்கினார். அவரை பாண்டியன் நெடுமாறனுக்கு மணம் முடித்து வைத்தனர். நெடுமாறனிடம் இருந்த கூன் காரணமாக அவனை கூன் பாண்டியன் என்றும் அழைக்கப்பட்டார். மங்கையர்க்கரசியார் மாணி என்று அழைக்கப்பட்டார். வீரம் மானம் மிக்க சோழ மன்னர்களுக்குரிய சிறப்பு பெயராக விளங்கிய மானி என்ற பெயரினாலே சோழ மன்னரது மகளான மங்கையர்க்கரசியாரும் அழைக்கப்பட்டார். ஞானசம்பந்த பெருமான் அவரை வரிவளை கைமட மானி என்று போற்றுகிறார். சேக்கிழார் பெருமான் மங்கையர்க்கு தனி அரசி என்று ஏற்றுகின்றார். அந்த அளவுக்கு சிறப்பாக ஏற்றப்படுகிறார். மங்கையார் இந்த அம்மையார் சிவபக்தியிலும் அடியார்கள் பக்தியிலும் சிறந்து விளங்குகிறார். நெடுமாறனது ஆட்சி காலத்திலே பாண்டிய நாட்டிலே சமய சமய செல்வாக்கு பெற்றிருந்தது. நெடுமாறனுடைய ஆட்சி காலத்திலே சமண சமயம்தான் செல்வாக்கு பெற்றதாக விளங்கியது. பிரசாரத்தில் வெல்ல சமண குருமாறன் போதனையாலே மன்னன் நெடுமாறனும் சமண சமயம் சார்ந்து விட்டார். மன்னன் வழியிலே குடிமக்களும் சமண சமயத்தை சார்ந்து விட்டார்.
சைவ சமயத்தின் வீழ்ச்சி கண்டு பாண்டிமாதேவியார் கலங்கினார். சைவ சமயத்தின் வீழ்ச்சி கண்டு பாண்டிமாதேவி கலங்குகிறார். பாண்டிமாதேவி போலவே சைவத்தின் மீது பற்றுறுதி மிக்கவர்களான அமைச்சர் குலச்சிறையாரும் கலங்கினார். அக்காலத்தில் ஞானசம்பந்த மூர்த்தி சுவாமிகள் வேதாரண்யத்தில் எழுந்தருளி இருப்பதை அவர்கள் கேள்வியுற்றார். அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. ஞானசம்பந்தர் என்கின்ற ஞான ஞாயிறு பாண்டி நாட்டுக்கு எழுந்தருளினால் சமண சமயம் ஆகிய காரில் அகன்று ஓடிவிடும் என்பது அவருடைய அசையாத ஒரு நம்பிக்கையாக இருந்தது. மங்கையர்க்கரசியார் ஞானசம்பந்த பெருமானை அங்கு அழைத்து வருவதற்கு வேண்டிய முயற்சிகளை அவர் செய்கின்றார், ஏற்பாடுகளை செய்தார். குலச்சிறையார் ஞானசம்பந்தரையும் தரிசனங்களை சகல மரியாதையோடு பாண்டிய நாட்டுக்கு அழைத்து வந்தார். அங்கே அழைத்து வரப்படும் ஞானசம்பந்தர் சமணர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்தார். சமணர்களை வாதிலே வென்றார். பாண்டியனை சைவனாக்கினார். சைவ சமயத்தை பாண்டிய நாட்டில் ஸ்தாபித்தருளினார். அப்போ இதெல்லாம் மங்கையர்க்கரசியாருடைய வேலை. இவையெல்லாம் நிகழ்ந்ததற்கு மூலகமாக மங்கையர்க்கரசியார் இருந்தார். மங்கையர்க்கரசியாரது அரும்பணியை ஞானசம்பந்த பெருமான் தமது தேவார பதிகங்கள் சிறப்பித்து பாடியிருக்கிறார். மங்கையர்க்கரசியாரை காண்பதற்கு முன்பே தம்மை வர ஏற்க வந்த குலச்சிறையார் கூறியவற்றை கொண்டே ஞானசம்பந்தன் அவருடைய பெருமையை உணர்ந்து கொண்டார். திருவாலவாய் தலத்திலே வீற்றிருக்கும் இறைவனை பாடும்போது மங்கையர்க்கரசியாரை சிறப்பித்து பாடினார். அந்த பாடல் ஒன்று இங்கே தரப்படுகிறது. திருவாலவாய் மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரி வளை கைமட மானி என்பதுதான் அந்த தொடர். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரி வளை கைமட மானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ, பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் ஒருவன் பூதநாயகனால், பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி, பூதநாயகனால் நாள் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையற்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. திருவாலவாய் என்று சொல்லப்படுகின்ற இந்த இறைவன் வீற்றிருக்கின்ற இடம் இதுதான் என்பதை மிக அழகாக சொல்லுகின்றார். மங்கையர்க்கரசி, மங்கையர்க்கு அரசியாகிய அந்த மங்கையர்க்கரசி என்ற பெயரோடு விளங்குகின்ற பாண்டி மாதேவி அவர் வளவர்கோன் பாவை, வளவர்கோன், வளவர்கோன் என்றது பாண்டியன், பாண்டியனுடைய பாவை, வரி வளை கை மடமானி என்று அவரை சிறப்பித்து கூறுகிறார். வரி வளை கை மடமானி பங்கையர் செல்வி, பங்கையர் செல்வியாகி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பெற, அவர் தொண்டுகள் செய்து இறைவனுக்கு வேண்டிய தொண்டுகள் எல்லாவற்றையும் செய்து நாள்தோறும் செய்து கொண்டு வருகின்ற ஒரு சிவப்பணியை போற்றி அப்படி செய்து வருகின்ற அந்த பொங்கழல் ஒருவன் பூதநாயகன், பொங்கழல் ஒருவனாகிய பூதநாயகன் என்று சொல்லப்படுகிற இறைவன் நால் வேதமும் பொருள்களும் அருளி, இறைவனாலே நான்கு வேதங்களும் பொருளும் அருளி செய்யப்பட அங்கேயர் கண்ணி தன்னோடு அங்கயற்கண்ணியாகிய என்ன மாதவியாரோடு அமர்ந்த ஆலவாய் இது அமர்ந்திருக்கின்ற இடம் இந்த ஆலவாய் திருவாலவாய் என்ற இடம்தானே என்றதை மிக அழகாக சொல்லுகின்றார். சம்பந்த பெருமான் பாண்டிய நாட்டு தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்ட போது பாண்டிய மன்னனும் மங்கைக்கரசியாரும் ராமேஸ்வரம் வரை கூடவே சென்றார். மங்கைக்கரசார் நாவுக்கரசு சுவாமிகள் பாண்டிய நாட்டுக்கு வந்தபோது அவரை வரவேற்று உபசரிக்கும் பேற்றை பெற்றவர். இனி நாங்கள் இந்த பயிற்சியை பார்க்கணும். பின்னர் வினாக்களுக்கு விடை தருக. சைவ சமய வளர்ச்சிக்கு அருந்தொற்றாற்றிய பெண்ணடியார்கள் யாவர்? இங்கே சொல்லப்பட்டது. அங்கே காரைக்கால் அம்மையார், திலகவதியார், மங்கைக்கரசியார் பெண்ணடியார். பாண்டிய நாட்டில் சைவ சமயம் வீழ்ச்சியுற்றவைக்கு காரணம் அங்கே சமண சமயம் வலுவாக பரவி மன்னனும் சமண சமயத்துக்கு மாறியதுனாலே அங்கே வீழ்ச்சியுற்ற சைவம் வீழ்ச்சியுற்று. பாண்டிய நாட்டிலே சமண சமயம் நிலவிய போது ஞானசம்பந்தர் எழுந்தருளியிருந்த இடம் அங்கே வேதாரண்யத்திலே அவர் எழுந்தருளியிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. மங்கைக்கரசியாரை சம்பந்த பெருமான் எவ்வாறு போற்றுகிறார்? அதான் மங்கைக்கரசி வளவர்கோன் பாவை பரிவளை கைமட மானி என்று போற்றுகிறார். அவரை சேக்கிழார் பெருமான் எவ்வாறு போற்றுகிறார்? என்ன சேக்கிழார் பெருமானும் அவரை மங்கைக்கரசி என்று என்ன போற்றப்படுகிறார். பாண்டிய நாட்டிலே ஞானசம்பந்தர் சைவ சமயத்தை மீண்டும் எவ்வாறு ஸ்தாபித்தார் என்று அங்கே சமணர்களோடு வாது செய்து சமணர்கள் அந்த வாதிலை வென்று சமணர்களுடைய அந்த அவர்கள் இட்ட அந்த வாதங்களை எல்லாவற்றையும் ஏற்று அதிலே வென்று சைவ சமயத்தை நிலைநாட்டினார். அதனாலே பாண்டியமன் சமணனாக இருந்த பாண்டிய மன்னனையும் பிறகு சைவனாக்கி மக்களையும் சைவனாக மாற்றிய பெருமை தான் அவருக்கு. மங்கைக்கரசன் ஆளுமை எவ்வாறு பண்ணார் அவர்? ஏன்னு சொன்னால் அவருடைய இவ்வளவு செயல்பாடுக்கு மூலகாரணமாக இருந்தது மங்கைக்கரசியார் தான். மங்கைக்கரசியார் தான் இங்கே இந்த சைவன் நிலை கொண்டு போகின்றதே, அதனை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை அவர் உருவாக்கி குலச்சிறையார் என்ற அந்த அமைச்சர் ஊடாக ஞானசம்பந்தரை வரவழைக்க செய்து அவரை வரவழைத்து மட்டுமல்லாமல் பாண்டியனுக்கு அறிமுகமாக்கி பாண்டியனுக்கும் சமணனாக மாறிய பாண்டியனை சைவனாக மாற்றுவதற்கு எல்லாவற்றுக்கும் அத்தோடு அந்த மக்களையும் சைவர்களாக மாற்றுவதில் பின்னன்று உழைத்தவர் இந்த மங்கைக்கரசியார் என்பது அவருடைய ஆளுமை.
காரைக்கால் அம்மையார், பிறவோதியார், மங்கைக்கரசர் ஆகியோரது சமயப்பற்றுறுதியை பற்றி கலந்துரையாடல் செய்து நீங்கள் வகுப்பறையில் நீங்கள் செய்து பார்க்கலாம். இதை உங்களுடைய இந்த பயிற்சியான இவற்றை நீங்கள் செய்து பார்க்க வேண்டியது உங்களுடைய இது. அடுத்ததாக சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம் வருகின்றது. நாங்கள் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய குரு சித்திரமும் 10ஆம் தேதி வருவதாக 10ஆம் தேதி என்னவோ இருக்கின்றது. ஆகவே அதற்கு பொருத்தமாக சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றியை நாங்கள் பார்க்கலாம். அவருடைய எங்களுக்கு சமயக்குறவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனாரும் மிக முக்கியமான ஒருவர். சமயக்குறவர்கள் நால்வர் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நால்வரில் சுந்தரமூர்த்தி நாயனார் ஒருவர். சேக்கிழார் பெருமான் பாடிய அந்த பெரிய புராணம் சுந்தரமூர்த்தி நாயனார்தான் பாற்றை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது. அந்த அளவுக்கு அவர் முக்கியத்துவம் உடையவராக இருக்கின்றார். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவொற்றியூரிலே வாழ்ந்து வந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய தேவாரத்தை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். அவ்வேளையிலே அவருக்கு திருவாரூர் வீதிவடங்க பெருமானது வசந்த விழா நினைவுக்கு வருகிறது. அந்த வேளையிலே அவர் திருவொற்றியூரிலே இருக்கின்ற போது திருவாரூரிலே இருக்கின்ற வீதிவடங்க பெருமானுடைய வசந்த விழா அவருக்கு நினைவுக்கு வருகிறது. அதனை உடனே வீதிவடங்க பெருமான் நினைத்து பதிகம் பாடினான். பத்திமையும் அடிமையும் என தொடங்கும் திருவாரூர் திருப்பதிகத்தின் 10வது பாடலாம் இங்கே சொல்லப்படும். அந்த பாடலை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். திருவாரூர் பண் பழம் பஞ்சுரம். ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய சொல்லுகிறார். ஏழு இசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துருசுகளுக்கு உடனாகி, நான் செய்யும் துருசுகளுக்கு உடனாகி மாலை ஒன்கண் பறவையை தந்து ஆண்டனை மதியிலா. மாலை ஒன்கண் பறவையை தந்து ஆண்டனை மதியிலா ஏழையோன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனியே, இளையோன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனியே என்று சொல்லி அவர் மிக அழகாக அந்த பாடலை பாடுகின்றார். பாருங்கள். ஏழு சுரங்களா அமையப்பெற்ற இசையாகவும் இறைவன் அப்படித்தான் ஏழு இசையாய் என்று சொல்லு, ஏழு சுரங்களால் அமையப்பட்ட இசையாக இருப்பவனும் இறைவன். அந்த இசையின் பயனாகவும் ஏழு இசையாய் இசைப்பயனாய், இசைப்பயனாய் என்று சொல்லி பயனாகவும் இனிமைமிக்க அமுதாகவும், இனிமைமிக்க அமுதாகவும் சொல்லுகிறார். இன்னமுதாய் என்று சொல்லுகிறார். இன்னமுதாய் அமுதாகவும் என்று சொல்லி எனக்கு உரிமையுடைய தோழனாகவும் இவர் இறைவனுக்கு தோழனாக இவர் இருந்தவர். இறைவன் இவருக்கு தோழன், நண்பனாகத்தான் அங்கே காணப்படுகிறார். அந்த நட்புரிமையோடு தான் அவர் பேசுகிறார். இறைவனுக்கு தோழன், உரிமையுடைய தோழனாகவும் விளங்கி யான் செய்யும் குறும்புகளுக்கெல்லாம் உடன்பட்டு, நான் செய்கின்ற குறும்புகள் அதான் இங்கே சொல்லுகிறார். நான் செய்யும் யான் செய்யும் துருசுகளுக்கு உடனாகி, துருசுகள் என்ற குறும்புகள் என்னென்னு சொன்னால் இவர் பல்வேறு குழப்படிகளெல்லாம் விட்டிருக்கிறார். அதுகளுக்கெல்லாம் இந்த இறைவன் துணையாக இருந்திருக்கிறார். அதுதான் சொல்கிறார், குறும்புகளுக்கெல்லாம் உடன்பட்டு என்று அழகிய ஒளி பொருந்திய கண்களுடைய பறவையை எனக்கு மணியாளாக்கி தந்து, அதுதான் சொல்லுகிறார். துருதற்கு உடனாகி மாலை ஒன்கண் பறவையை தந்து, பறவையாரை தனக்கு மணியாளாக தந்து, ஆண்டனை என்னை ஆட்கொண்டாய், என்னை ஆட்கொண்டாய் மதியிலா தந்து என்னை ஆட்கொண்டருளிய திருவாரூர் பெருமானை விட்டு அறிவில்லாத ஏழையாகிய யான் பிரிந்திருக்கின்றேனே, அறிவில்லாத ஏழையாகிய நான் பிரிந்திருக்கின்றேன் என்று அவர் பாடுகின்றார். பிரிந்திருக்கேன், பிரிந்திருக்க மாட்டேன். ஆண்டனை மதியிலா ஏழையேன் பிரிந்திருக்கேன் என் ஆறுயிர் இறைவனே, என்னுடைய இறைவனை பிரிந்திருக்க ஏனே, இங்கே பிரிந்திருக்கிறேனே, நான் உடனே வர வேணும் என்று சொல்லுகிறார். அந்த மாதிரி அந்த பாடலை பாடி வருகின்றார். அதில் இன்னொரு பாடலும் வருகின்றது. சுந்தரமூர்த்தி நாயனார் பல தலங்களை தரிசித்தபின் காவிரியாற்றின் தென்கரையைச் சேர்ந்த கரையூரில் உள்ள திருப்பாண்டு கொடுமுடி என்ற திருக்கோயிலை வந்தடைந்தார். அங்கே பன்மொழி அம்மையாரோடு எழுந்தருளியிருக்கும் கொடுமுடி நாதரை முகிழ்ந்து வணங்கி எழுந்தார். இறைவனை மறக்க வண்ணாம் மதத்தினராய் பாடல்கள் தோறும் திருவைந்தெழுத்து அமைந்த திருப்பதிகம் ஒன்றை பாடியிருந்தார். அதனாலே அது நமச்சிவாய திருப்பதிகம் என்று போற்றப்படும். அப்பதிகத்தின் முதற் பாடல் இங்கே வருகிறது. திருப்பாண்டி கொடுமுடி என்ற இடத்திலே பழஞ்சுரம் பழம் பஞ்சுரம் என்று சொல்லப்படுகின்ற பண்ணிலே பாடப்பட்ட பாடல். மற்ற பற்று எனக்கு இன்றி இன் திருப்பாதமே மனம் பாவித்தேன். மற்ற பற்று எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழும் தேர்த்தும் தீர்க்கரை பாண்டு கொடுமுடி நற்றவா உனை நான் மறைக்கினன் சொல்லு நான் நமச்சிவாயவே. நமச்சிவாய பதிகம் பாடினார். மற்ற பற்று, மற்ற பற்று என்ற அந்த மற்றும் பற்று எனக்கு இன்றி கற்றவர் தொழுது வணங்குகின்ற சிறப்புடைய கரையூரிலே திருப்பாண்டிக்குடி என்ற கோயிலில் எழுந்தள்ளியிருக்கின்ற நல்ல தவ வடிவினனே, நான் வேறு எந்த பற்றும் அற்றவனாய், மற்ற பற்று வேறு எந்த பற்றும் என்றால் மற்ற பற்று அற்றவனாய் உனது திருவடியை மனதிலே பற்றி கொண்டேன். உன்னுடைய திருவடியை நான் பற்றி கொண்டேன். அத்தகைய பேற்றோடு இப்பிறவியை பெற்ற யான் மீண்டும் புறவாத நிலையை எய்த பெற்றேன். நான் மீண்டும் புறவாத நிலையை நான் இப்பொழுது எழுதியிருக்கின்றேன். நான் உன்னை ஒருவேளை மறந்தால் என்னுடைய நாவானது நமச்சிவாய என்னும் உனது திருமானத்தை மறவாது சொல்லும் என்று சொல்லி நமச்சிவாய பதியத்தை பாடுகின்றார். மற்ற பேற்றனை கின்றினின் திருப்பாதமே மனம் பாவிதேன் பெற்றலும் பிறந்தேன் இனி புறவாத தன்மை வந்தெய்தினேன். இனி புறவாத தன்மையை நான் வந்தெய்தினேன். கற்றவர் தொழுந்தேத்தும் சீர்கரையூர் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லு நான் நமச்சிவாயவே என்று பாடுகின்றார். ஆகவே இங்கே அவர் என்ன சொல்லுகின்றார் என்று சொன்னால், நான் வேறு எந்த பற்றும் அற்றவனாக உனது திருவடியை மதிலே பற்றி கொண்டு இருக்கின்றேன். அத்தகைய பேற்றோடு இந்த பிறவியை நான் பெற்று நான் மீண்டும் பிறவாத நிலையினை பெற்றிருக்கின்றேன். அந்த வகையிலே நான் இந்த பாடலை பாடி அவர் நமச்சிவாய என்ற திருநாமத்தை தான் மறவாது சொல்லுகின்ற நிலையிலே இருக்கின்றதாக சொல்லப்படுகிறது. இத்தோடு இந்த வகுப்பை இதோடு நிறுத்துவோம். அடுத்த வகுப்பில் இந்த பயிற்சிகளை பார்த்து கொண்டு போகலாம். பயிற்சிகளை நீங்கள் செய்து பாருங்கள். பயிற்சிகளை நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா அது முடியும். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.